ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட்டோட முழு சத்து நிறைஞ்ச மாதிரி ஒரு சூப்பரான beetrootcutlet. உருளைக்கிழங்கு எதுவுமே சேர்க்காம வெறும் பீட்ரூட்டை வச்சு பயன்படுத்தி ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த beetrootcutlet எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன கப் அளவு அவலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2-3 ஸ்லைஸ் பிரெட் துண்டுகளை பிச்சு சேர்த்துட்டு நல்லா பவுடர் மாதிரி மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்து வச்சதை கொஞ்சமாக ஒரு பிளேட்டில் வந்து செப்பரேட்டாகவே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம துருவின பீட்ரூட் அல்லது நீங்கள் கட் பண்ண பீட்ரூட் எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு 2-3 பீட்ரூட்டை நான் நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போது அதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தோன்னா நமக்கு வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சிரும். தண்ணி ஊற்றாமல் கூட அரைக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பவுலில் வந்து கொட்டிடலாம். பவுலில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த ப்ரெட்டும் அவலும் பவுடர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா அல்லது சாட் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக வந்து பீட்ரூட்டில் வந்து வாட்டர் சதவீதம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தண்ணி சேர்க்காமலே நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சி நம்ம கட்லெட் ஷேப்புக்கு உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்புக்கு நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரியே கட்லெட் மாதிரி ரெடி பண்ணி பிளேட்டில் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம முன்னாடியே செப்பரேட்டாக அந்த அவல் அண்ட் ப்ரெட் பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த கட்லெட் ஷேப்பை வந்து நல்லாவே பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். நல்லாவே டிப் பண்ணி எல்லா பக்கமும் படுற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் கழித்து பரட்டி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா பரட்டி எடுத்து நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு 3 to 5 minutes வெந்தால் போதும், நல்லாவே வெந்துடும். கட்லெட் வந்து வெந்ததுக்கு வந்து அறிகுறி வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அதில் ப்ரெஸ் பண்ணோன்னா அது வந்து ஸ்பூன் வந்து உள்ளே போகக்கூடாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. சின்ன குழந்தைங்க வந்து பீட்ரூட் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி கூட. இதுக்கு காம்பினேஷனாக மயோனிஸ் அல்லது டொமேட்டோ கெச்சப் எது இருந்தாலுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.